வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து எல்லா விதமான எக்ஸாமினேஷனும் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. Junior bailiff, senior bailiff, examiner, reader, office assistant சொல்லி பல விதமான கேட்டகரியில் எக்ஸாமினேஷன்லாம் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. இதற்கான அஃபிஷியல் ரிசல்ட் என்னைக்கு வெளியிட போகிறாங்க, என்ன மினிமம் கட் ஆஃப் மார்க் இருந்தால் அடுத்த கட்ட செய்முறை தேர்வுக்கு நீங்கள் செலக்ட் ஆவீங்க, அதுக்கப்புறம் அதுக்கான ரிசல்ட்டை எப்படி நீங்கள் செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா மாறுபடுது. அதை வச்சு பார்க்கும்போது நம்ம கட் ஆஃப் மார்க்கை எல்லா டிஸ்ட்ரிக்கும் ஒரே மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஆவரேஜாக ஒரு டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 வேக்கன்சி இருக்குன்னா அந்த டிஸ்ட்ரிக்கு மினிமம் நீங்கள் ஒரு 90+ இருக்கீங்க, ஒரு ஜென்ரல் கேட்டகிரிலையோ பிசி பிசிஎம் அந்த கேட்டகிரியில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 90+ இருந்தால் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதே எஸ்சி எஸ்டி அந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்னா ஒரு 85 86 மார்க் மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்ன ப்ரோ அதுக்கு கீழே இருந்தால் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பீங்க. அப்படி கிடையாது. உங்களோட டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் இதுக்கு கம்மியான மார்க் நீங்கள் எடுத்திருந்தாலும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சியை பேஸ் பண்ணி தான் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் மார்க் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நடைபெற்ற எக்ஸாம் ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சுன்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது இந்த டைம் கட் ஆஃப் மார்க் கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் ஒரு 90+ வச்சுருக்கீங்கன்னா எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் கட் ஆஃப் மார்க் வர்றதுக்கு 100க்கு 100% சான்ஸ் இருக்குது.
அதுக்கப்புறம் இதற்கான ரிசல்ட் எப்போ ப்ரோ வெளியிடுவாங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வெளியாகிறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது. ஏன்னா எக்ஸாமினேஷன் நடைபெற்று முடிஞ்சதுலேருந்து 45லேருந்து 60 நாளுக்குள்ளே ரிசல்ட் அவங்க கண்டிப்பாக அப்டேட் பண்ணும். அந்த டேட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் இந்த வார இறுதிக்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட்டை அப்டேட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வேலை பார்க்குற சில ஃப்ரெண்ட்ஸும் நமக்கு அப்படி தான் தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த வார இறுதிக்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட் வெளியாயிரும். ஒன்ஸ் அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போனாலும் ரிசல்ட் வெளியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்க தெரியுமா, எம்ஹெச்சியோட அஃபிஷியல் வெப்சைட், அந்த வெப்சைட்டில் ரிசல்ட்டை அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் அவங்க ரிசல்ட்டை வெளியிட்டதுக்கப்புறம் மறக்காமல் நம்ம சேனல் மூலியமாகவும் தெரியப்படுத்துவோம். அதனால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். Thank you and bye bye friends.